ஐந்தருவியில் குளிக்க முடியாட்டி என்ன, தாமிரபரணியில் குளிக்கலாம் அப்படின்ட்டு பாக்கியாக்கா மகளோட வந்திருக்காங்க. நம்ம தலைவர் இல்லைன்னு தானே நினைக்கிறீங்க? அவர் இல்லாமலா? அவரும் தான் வந்திருக்காரு. அவர் வந்திருக்கும் போது நீங்க இல்லாமலா? நீங்க எல்லாரும் வாங்க, நம்ம ஸ்டைலுக்கு ஒன்னா சேர்ந்து குளிக்கலாம். யார் இது தலைவர் மாதிரி? ஆ,
வாங்க.
எங்க எங்க போவ?
என்ன அந்த பக்கம்?
அந்த பக்கமா?
விட்டுட்டு போங்க, காசு வரைக்கும் நீங்க வர தேவையில்ல, நானே போய் சேர்ந்துருவேன்.
அந்த பக்கம் போயிருவோமா?
அந்த பக்கம் இதோட மோசமா இருக்கும்.
தண்ணி எப்படி போகுது? தண்ணி எப்படி போகுது?
தண்ணி போகுது மீரா.
தாவணி காலேஜ்.
என்னன்னு தூரம் ஒரு வாட்டி இழுத்துட்டு போயிருச்சான் தண்ணி.
என்னம்மா? ஆமா, அங்க வாங்க, அங்க போய்
அங்கதான் கூட்டு போறீங்களா என்ன அனுப்பி விடுறதுக்கு?
என்ன போகுதுல?
யாம் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெற பெற.
வலிருமோ?
ஆ வருவாரத்துக்கு தான் சிரிப்பு கழிச்சு.
இல்ல போனோமா? வலுமோ மீரா?
என்ன வந்துட்டோம் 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 வந்துட்டோம்.
போங்க, போகும்போது போங்க.
நீங்க வாங்க, நான் வரேன்.
அப்புறம் எப்படி
சிக்கன் ராட்சி
நான் இறக்கி விட்டு வரட்டுமா? ஒரு நிமிஷம் இருங்க, வரேன்.
உட்காந்துருங்க, நிறைய போறீங்க, உட்காந்துருங்க தண்ணியில.
போ, கையை பிடிச்சு.
போனு எனக்கு என்ன செய்யுது தெரியல.
ஒரு பேக்ல வைங்க, பேக்.
ஏ மீன் என்ன பண்ணுது? அதுக்கேன்னு போ போறோம்ல.
ஐஸ் மாதிரி இருக்குமா தண்ணி? ஏய், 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 ஏண்டா டேய், நிம்மதியா உட்கார விடுங்க.
நீங்க மட்டும் மீன் திங்கிறீங்க, மீன் உங்களை கடிக்க கூடாதா? நல்லா குளிக்கிறாங்க, நல்லா நீச்சல் தெரிஞ்சதுனால.
இந்த ரெண்டு பொண்ணுங்க நிக்கிறாங்கல்ல, அவ்வளோ ஆழம் அந்த சைடுல.
ஆனா தண்ணி ரொம்ப இழு இழுவ இருக்கு, வேணாம்.
ஆமா, இந்த பக்கமா போனீங்க பாத்தீங்கன்னா தண்ணி ஈஸியா இருக்கும்.
உங்களெல்லாம் கடிச்சு முடிச்சு பிறகு வரோம்.
ஏய் வாங்க டேய், கை கால் அலசிக்கோ.
கடவுளே, அம்மா வெள்ளியா இருக்கு, என்னால முடியல.
மீன் கடிக்குது, அதுக்கு அந்த கூச்சல். போங்க மீரா.
இன்னும் அந்த பக்கம்.
உங்களுக்கு எந்த ஊரு?
ஆ, சங்கரன் கோயில்.
சங்கரன் கோயிலா? நாங்க நாங்கள் பண்பொழி, குற்றாலம் தாண்டி.
ஆ சரி சரி, பண்பொழின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ அதான்.
கடையநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஏத்தாப்புல ரோடு போகுது, அந்த வழி தானே.
ஓ சரி சரி,
அங்கே இருந்தா
ஆமா ஆமா
நல்லா இருக்கு அந்த மீன் கடிக்கிறது
ஆமா, மாறியா
நல்லா இருக்குது. இத பயந்தங்குழின்னு சொல்லுவோம், ஒண்ணு என்ன சொல்றது?
முடியல கடவுளே.
நிக்கி மீன்
என்னாச்சு? இங்க குளிக்கிற மாதிரி தெரியுது. ஏன்?
அது கடிக்குது.
அதுல உட்காரு பேசாம, அப்பவும் காலை கடிக்கதான் செய்யும்.
பத்திரம்.
ஏய், ஏம்மா அந்தாண்ட ஆளும் அவர் சொல்லி பச்சு பச்சு சொன்னாரு. பக்கம் போயிடாதீங்க.
அங்க நிக்கிற இடம்லாம் ரொம்ப தண்ணி இழுக்குது. அந்த வலுவலுன்னு இருக்கு பாரு அந்த பகுதியெல்லாம்.
ஐயோ, சரியான கடி கடிக்குதுடா.
உட்காருறீங்களா?
வா வா
மீரா அதை இழுத்துட்டு போயிடாம.
ஆமா, அப்படியே குளிக்கிட்டு வேற வழி இல்ல. ஆமா, தலை நனையவே இல்லையா? எவ்வளவு தூரம் வந்துட்டு பாக்கியமா
ஊத்துவா. அதனால
இதெல்லாம் அதாவது பழமொழி சொல்லுவாங்கல்ல, என்னதான் தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் குடிக்கும். அந்த மாதிரி தண்ணி இப்படி போதா இந்த மாதிரி நக்கி குடிக்கிற
அன்னைக்கு வரும்போது இந்த அளவுக்கு தண்ணி இல்ல மீரா.
இதை விட கம்மியா அந்த பாறை தெரிஞ்சிச்சு எனக்கு.
ஆ தெரிஞ்சிச்சு. இங்கெல்லாம் உட்கார்ந்துருந்தேன், இந்த இடத்துல உட்கார்ந்த மாதிரி இருந்துச்சு.
உட்கார்ந்து இருந்தாப்புல இன்னைக்கு வந்து தண்ணி கூடுதல்.
இதுல உட்கார முடியாது.
டேய் வாடா கட்டிக்கிறான்டா இவன்.
அது கடிக்க தான் செய்யும். என்னை பிடிக்க மூணு வரையும் கூட்டு வந்திருக்கேன். மூணு வரையும் கம்பூனு வயசுல கூட்டு வந்திருக்கேன். நாய் நிக்கியா
ஐயோ, யாரு கம்பு மூணு பேர் இல்ல, ரெண்டு பேர்.
மூணு பேரும் நான் என்ன பண்றது? இந்த தண்ணி தான் குடிக்கிறாங்க இந்த ஏரியாவில். இதுதான் தாமிரபரணி தண்ணி.
ஃபில்டர் பண்ணி வருமோ?
ஃபில்டர்லாம் கிடையாது. இதுதான் தாமிரபரணி.
வந்த பிறகு தண்ணி மேல வந்திருக்கு மீரா.
ஆமா,
வந்த பிறகு தண்ணி மேல வந்திருக்கு. இப்ப நம்ம அங்க இறங்கி நான் நடந்து போகணும் தெரியுமா?
அதுல கூட்டு போயிடுங்க, ஒன்றும் பிரச்சனை
அதெல்லாம் தூக்கிட்டாவது போய் கவலையப்படாதீங்க.
போயிடுவோம்.
முத முத எந்த இடத்துலயும் எவ்வளவோ இடத்துக்கு போய் நான் குளிச்சிருக்கேன். என் வாழ்க்கையில இங்கதான் மீன் கடிக்குது என்ன.
இந்த மாதிரி
நீங்க இவ்வளவு நாளா மீனை கடிச்சீங்கல்ல,
அதான் அதோட இன்னொரு ஒரு ஸ்பெஷல், இன்னைக்கு மீனை தான் எடுத்துட்டு வந்திருக்கோம் சாப்பிட. அதுக்கு தெரிஞ்சு போச்சு போல. இவளுக்கு என்ன கொண்டு வந்து என்னக்கே குடுக்குறீங்களான்னு என்ன கடிக்குது போட்டு. இந்த இந்த ஓடையில வர தண்ணியா இழுக்குதா? அது எப்படி இழுக்கும்?
அது வாட்டுக்கு இருக்கு இழுக்கியா?
இந்த தண்ணி இந்த இலை இழுக்குது பாரு, உடம்பே ஆட்டுது.
கைப்பிடிக்கவா?
அது மாதிரி இழுக்குது.
தண்ணி எப்படி இருக்கு பாத்தீங்களா?
அப்ப அதை புடிச்சிட்டேன்டா.
இனிமேதான் கிளம்புவானுங்க.
வலு நல்ல வேலை ஒழுவு இல்லை பாரு.
அந்த பக்கம் வந்து துணி துவைக்கிறாரு பாருங்க, அந்த சைடுல பாருங்கக்கா.
நிறைய இருக்குது.
என்னது இப்ப மொத வாட்டி பார்த்த?
இந்த தாறு
இந்த மாதிரி இந்த மாதிரி
ஆறுனா ஓடதான் செய்யும்.
ஆறுனா அஞ்சுக்கு அடுத்து இருக்கு. அது ஓடாது, அது நிக்கதான் செய்யும். நம்ம தான் காட்டணும், ஆறு காட்டணும்.
நாங்க இன்னைக்கு வந்து தாமிரபரணிக்கு வந்தோம்.
சத்தமா பேசணும், காது கேட்காது.
நாங்க தாமிரபரணி ஆத்துல குளிச்சிட்டு இருக்கோம்.
சரி,
வந்து வரவங்க எல்லாம் வந்து தயவு செய்து இந்த ஆத்துல இப்படி தண்ணி ஓடும் போதே வந்து குளிச்சிருங்க. தண்ணி காஞ்ச பிறகு இந்த மாதிரி தண்ணியை பார்க்க முடியாது.
இந்த ஆறு காயாது.
ஆனா இப்ப இந்த பக்கத்துல அப்படி உட்காந்தன்னு வைங்க, என்ன தேடணும் நீங்க, அவ்வளவுதான்.
இல்ல அது முடிகிற இடத்துல பார்த்தா இருப்பாங்க. தேடலாம் வேண்டாம், தேடலாம் வேண்டாம்.
இல்ல இல்ல, அதை தேடித்தான் வரணும். தேடாம முடியல இடத்துக்கு வர முடியுமா?
போய் தெரியும் தெரியும் தெரியும்.
எங்க முடியுதுன்னு தேடணும்.
நேரா தூத்துக்குடி கடலுக்கு தான் போகுது.
ஆ
தூத்துக்குடி கடலுக்கு போதான் தெரிஞ்சிருச்சு இப்ப இடம். சூப்பரா இருக்கு குளிக்க எங்களுக்கு இங்க.
என்ன சொன்னீங்க?
நம்ம தண்ணி தேனு மாறிமா.
ஆ
இந்த தண்ணியில முங்கின உடனே அந்த முகத்தை பாருங்க எப்படி செவந்துருச்சுன்னு. ஆஹ் மலேசியாவில இருந்து கண்ணங்கரேர்னு வந்து அண்டங்காக்காவை வெளுக்க வச்சிருக்கா. ஈயத்துக்கு என்னது பானைக்கு ஈயம் பூசி இருக்கேன் இந்த தண்ணியை வச்சு. ம் வெளுத்துட்டு பத்தியலா?
அது இந்த மாதிரி என்ன சொல்லுவாங்க போய் தான் நான் குளிக்காம உட்கார்ந்துருக்கேன்.
ஓ, அது வேறயா?
இதெல்லாம் இருக்குல்ல,
எல்லாம் குத்தாலத்துல தண்ணி இல்லாம
இருக்குது கூட்டம்.
ஃபைட் பண்ணக்கூடாது.
நாங்க எல்லாரும் வெளியே வந்துட்டோம். இப்போ ஒரு குழு வந்து குளிக்க போறாங்க. பெரிய இடம் தானே, எல்லாரும் குளிச்சுக்குவாங்க.
Namma Style ல இது வரைக்கும் தாமிரபரணி ஆறில் தண்ணி அதிகம் போனாலும் எல்லாரும் குளித்தாங்க. ஆற்று தண்ணி இதமாக இருந்ததுனால நீருக்குள்ளே இறங்கி அவங்க குளித்தது நேரம் போனதே தெரியாத அளவுக்கு தாமதமாயிட்டு. இப்போ எல்லாரும் கடுமையான பசியாக இருக்காங்க, அவசரமாக சாப்பிட போகிறாங்க.
காலை அதுல லேசா நினைச்சுக்கிட்டு நினைச்சு போட வேண்டியதானே?
இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் காமெண்ட்ல சொல்லுங்கள்.
இல்ல, நான் என் காலுக்கு என்ன ஒண்ணு ஈரமா போயிடும்.
அவ்வளோ அதான் சொன்னேன்.
இல்ல ஈரமா போயிடும். பாரு எப்படி தண்ணி வடியுதுன்னு.
போய் சாப்பிட்றலாம், வயிறு பசிக்கியா அண்ணனுக்கு. போய் சாப்பிட்றலாம், வயிறு பசிக்கியா.
பசிக்குதா? எல்லாரும் பசியோட சாப்பிட போறாங்க. அந்த ஜீவன் த திரும்பி உட்கார்ந்து சாப்பிடுது.
நம்ம அவங்க சாப்பிடுறத யாரும் பார்க்க கூடாது.
அதான் ரகசியமா உட்கார்ந்து சாப்பிடுறாங்க.
ம்
பிராமண பிள்ளை நண்டு பிடிக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, இது மீன் பிடிச்சிட்டு இருக்குது.
ம்.
கறி மீன் ம் நீங்க சாப்பிடலையா?
சாப்பிட்டு பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்லு எப்படி இருக்குது. நான் சாப்பிடுறேன்.
நாங்களும் சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து நீங்கள் எல்லாரும் வந்ததற்கு நன்றி.
சூப்பர். பசி.